ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி Chennai நந்தம்பாக்கத்தில் பார்வை மாற்றுத்திறனாளிகள் பத்தாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ஜெயலானி வழங்க கேட்கலாம். ஜெயலானி, பார்வை மாற்றுத்திறனாளிகளின் போராட்டம் பத்தாவது நாளாக நடைபெற்று வருவது தொடர்ந்தா? தற்போது அப்பகுதியில் எவ்வளவு பேர் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள்? காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்களா? பார்வை மாற்றுத்திறனாளிகளின் முக்கிய கோரிக்கைகள் என்னவா இருக்கு?
பூர்ணிமா, ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பார்வை மாற்றுத்திறனாளிகள் கடந்த பத்து நாட்களாகவே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த பனிரெண்டாம் தேதி அமைதி வழியில் உண்ணாவிரத போராட்டமாக தொடங்கிய இந்த போராட்டம் என்பது காவல்துறையினரின் அடக்குமுறை காரணமாக அடுத்த கட்டமாக வீரியமடைந்தது. அதற்கு அடுத்தபடியாக தொடர்ச்சியாக Chennai யில் பல்வேறு பகுதிகளில் சாலை மறியல் போராட்டங்களில் தொடர்ச்சியாக இந்த பார்வை மாற்றுத்திறனாளிகள் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து இன்று பத்தாவது நாளாக Chennai நந்தம்பாக்கம் போரூர் சாலையில் தொடர்ச்சியாக இந்த மாற்றுத்திறனாளிகள் தொடர்ச்சியாக போராட்டம் என்பதில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பார்வை மாற்றுத்திறனாளிகள் கலந்து கொண்டனர். சாலைகளில் படுத்து உருண்டு தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை தாங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக கோஷங்கள் எழுப்பியவாறு போராட்டங்களில் ஈடுபட்டு வந்தனர். இவர்களது பிரதான கோரிக்கை என்பது இவர்களுக்கு டிஎன்பிஎஸ்சியில் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு தேர்வு நடத்த வேண்டும், பழைய ஓய்வூதிய திட்டம், உதவித்தொகை உயர்வு உள்ளிட்ட ஒன்பது அம்ச கோரிக்கைகள் என்பது இவர்கள் முன்வைக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு சதவீத உள்ஒதுக்கீடு என்பது வழங்க வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த பத்து நாட்களாக இவர்கள் போராட்டம் என்பதனை மேற்கொண்டு வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் கடந்த பத்து நாட்களாக பார்வை மாற்றுத்திறனாளிகளில் ஒரு கூட்டத்தினர் தொடர்ச்சியாக உண்ணாவிரத போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களில் சிலர் தற்போது ராயப்பேட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்ள மறுத்து தொடர்ச்சியாக அவர்கள் போராட்டத்தினை தொடர்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று நந்தம்பாக்கம் போரூர் சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட இந்த மாற்றுத்திறனாளிகளை வலுக்கட்டாயமாக மாற்றுத்திறனாளிகள் என்றும் கூட பாராமல் காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக அவர்களை தூக்கிச் சென்று குண்டுக்கட்டாக கைது செய்து வாகனங்களில் ஏற்றி அருகாமையில் இருக்கக்கூடிய சமூக நலக்கூடங்களில் தங்க வைத்து வைக்கின்றனர். மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை தங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை அரசு அழைத்து தங்களிடம் பேசி தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை தங்களது போராட்டம் தொடரும் என்ற பாணியில் தொடர்ச்சியாக அறிவிப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ஜெயலானி.